இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். உங்களை யாருமே நியாய விசாரிக்கலையா? உங்களை யாருமே நியாய விசாரிக்கலையா? உங்க நியாயத்தை யாருமே கேட்கலையா? உங்க நியாயத்திற்கு எந்த பதிலும் கிடைக்கலையா? உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார். உங்களை நேசிக்கிற இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்களை நேசிக்கிற இயேசு உங்களோடு இருக்கிறார். அவர் நியாயத்தை விசாரிப்பார். அவர் நியாயத்தை கேட்பார். எல்லாவற்றிலும் கர்த்தர் நியாயத்தை கேட்பார். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை. எல்லாரும் சொல்லுங்க, நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நான் தள்ளாடி விடுவதில்லை.
நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், நான் தள்ளாட விடுவதில்லை.
ஹல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நீங்க ஒருபோது தள்ளாட போக மாட்டீங்க, ஆண்டவர் உங்களை தள்ளாட விட மாட்டார் என்று வேதம் அழகாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறவராய் இருக்கிறார்.
ஹalleluya, ஸ்தோத்திரம்.
கர்த்தர் நியாயத்தை விசாரிப்பார். கர்த்தர் நியாயத்தை விசாரிப்பார். அவர் விசாரிக்கிற தேவன், அவர் உண்மை உள்ள தேவன், அவர் ராஜாதி ராஜாவாய் நமக்குள்ள காணப்படுகிற தேவன்.
ஆமென், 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 ஆமென்,
கிங் ஜீசஸ் கிரைஸ்ட் நமக்குள்ள காணப்படுகிறார். இயேசு நமக்குள்ள காணப்படுகிறார்.
ஆமென், ஆமென்,
ஜீசஸ் நமக்குள்ள காணப்படுகிறார். ஹோலி ஸ்பிரிட் நம்மோடு காணப்படுகிறார்.
ஆமென். ஹalleluya.
ஆண்டவருடைய வேதம் பாருங்க, அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் வசனம், உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. எப்படி இருக்குதுங்களா?
கிருபை கண்களுக்கு முன்பாக, என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
ஆண்டவருடைய கிருபை இலவசமாய் கொடுத்த அந்த ரட்சிப்பு நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறதா. அந்த கிருபையை தேட வேண்டியதில்லை. என்ன பண்ண வேண்டியது இல்லைங்க? தேட வேண்டியதில்லை. இலவசமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
பாருங்க, உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவருடைய கிருபை எப்படி? அவருடைய வேதம், அவருடைய சத்தியம், அவருடைய வார்த்தை, கிறிஸ்து உனக்குள்ளே முன்பாக காணப்படுகிறார். அதை நீ விசுவாசி, நீ அதை ஏற்றுக்கொள், அதை நீ பெற்றுக்கொள்.
ஆமென்.
அவர் உன்னை நியாயம் விசாரிக்கிறவராய் காணப்படுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அவர் இயேசு கிறிஸ்து, அவர் இயேசு கிறிஸ்து, அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் நியாயத்தை விசாரிப்பார், அவர் சத்தியத்தை கொடுப்பார், அவருடைய கிருபையை கொடுப்பார், அவர் வல்லமையினால் நிரப்புவார், அவர் சத்தியத்தில் நிலை நிற்க வைப்பார்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அப்படிப்பட்ட தேவன் நமக்குள்ள காணப்படுகிற தேவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அந்த இடத்துல பாருங்க. கர்த்தருடைய வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காம் வசனம், வீணரோடு நான் உட்காரதில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு பிள்ளையோடு இருந்தார், இயேசு கிறிஸ்து ஒரு பிள்ளையோடு இருந்தால், இயேசு கிறிஸ்து ஒரு பிள்ளைகள் நம் தேவ பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது வீணரோடு நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, சேர முடியாது, உட்கார முடியாது. வீணர்கள் நம்மளை சூழ்ந்து வந்தாலும் கர்த்தர் அங்க நமக்கு முன்பாக நின்று யுத்தம் செய்ய வல்லவராய் காணப்படுவார். யுத்தம் செய்வார். அவர் வீணர்களுக்கு யுத்தம் செய்ய தேவன் நமக்குள்ள காணப்படுகிறார். அந்த கிருபை இலவசமாய் நம் கண்களுக்கு முன்பாக இரட்சகர் இயேசு உங்களுக்குள்ள காணப்படுகிறாரே. அதை எப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க? எப்பொழுது ஏற்றுக்கொள்ளுவீங்க? எப்பொழுது விசுவாசிப்பீங்க? இப்பொழுதே சொல்லுங்க. அல்லேலூயா. எப்பொழுது ஏற்றுக்கொள்ள போகிறோம்? இப்பொழுதே ஏற்றுக்கொள்ள போகிறோம். என்னோடு சொல்லுங்க, இயேசுவினுடைய கிருபை எனக்குள்ள காணப்படும். அவர் என்னை தள்ளாட விட மாட்டார். அவர் என்னை தள்ளாட விட மாட்டார். அவர் நம்மளை தள்ளாட விட மாட்டார். அல்லேலூயா.